144 quash பண்ணியாச்சு சார். நேத்து நடந்து நீங்க ஃபுல்லா பாத்துருப்பீங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் எப்படி எந்த அளவுக்கு நடந்துக்குச்சு நேத்து?
தமிழக அரசு மிக மிக கீழ்த்தரமான முறையில் நேற்று நடந்திருக்கிறது. இது ஒரு போலி மதசார்மை அரசு. இன்றைக்கு தமிழக மக்களுக்கு நீதி கிடைத்திருக்கிறது. வெகு விரைவில் 2026 தேர்தலில் தமிழ்நாடு முழுக்க வெற்றி கிடைக்கும்.
சார், இருந்தாலும் நீங்க வரவேற்கிறீங்க. ஆனா சில எம்பி சு வெங்கடேசன் மதுரை எம்பி என்ன சொல்றாருன்னா, இந்த சிபிஎம் என்ன சொல்றாங்க, ஜட்ஜ் வந்து ஒரு மாதிரி இதா பேசுறாங்க.
சு வெங்கடேசன் மட்டுமல்ல, யாரெல்லாம் நீதிபதிகளை தவறாக பேசினார்களோ அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கையை தமிழக அரசு எடுக்க வேண்டும்.
சார், மேல நீங்களும் போறீங்களா சார்? விளக்கேத்துறதுக்கு நீங்களும் போறீங்களா சார்? சார், விளக்கேத்த நீங்களும் மேல போறீங்களா
அங்க போய் பார்த்து எத்தனை பேர்
sir? Sir, 140 sir, national media sir, national media.
sir, இது பதட்டத்தை உருவாக்கும் தான். தேவையற்ற பதட்டத்தை உருவாக்கும்னு நினைக்கல நீங்க?
யார் உருவாக்குனது? தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உருவாக்குனது, இந்த மதுரை கலெக்டர் அவர்கள் தேவையில்லாத உருவாக்குனது, இந்த போலீஸ்.
இல்ல, சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க காவலர்கள் தாக்கப்பட்டாங்க, அங்க பதட்டமான சூழல் உருவானதுல சார்.
எங்க சட்டம் ஒழுங்கு? யாரு காவல்துறை தாக்கப்பட்டால் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கலாம்.
அவங்கள உபா சட்டத்துல கைது பண்ணி திருமாவளவன் சொல்லியிருக்காரு. நீதிபதிய பதவி நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கையா நீதிமன்றத்துல நாடாளுமன்றத்தில் எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு சார் திருமாவளவன்.
மதிப்புக்குரிய திருமாவளவன் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், இப்ப
ஒரு நீதிபதி எப்படி குறை சொல்ல முடியும்? நீதிபதி நீங்க குறை சொல்ல விட்டுருவாங்களா?
சார் நீதிபதி கொடுத்த உத்தரவுனால பெரிய அளவு சமூக நல்லிணக்கம் பாதிக்கப்படுதுன்றதால சார் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தையா இருக்குது.
நீங்க என்ன, ஒரே நிமிஷம், இங்க வந்து சமூக நீதிக்கு எந்த பங்கமும் இங்க கிடையாது.
சமூக நல்லிணக்கத்துக்கு
இல்ல சமூக நல்லிணக்கத்துக்கு இப்ப நான் எனக்கு இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இன்னைக்கு போன் பண்ணாங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேவையில்லாத பிரச்சனை ஈடுபடுறாரு அப்படின்னு நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. நீங்க வந்து பதட்டப்பட வேண்டாம். பிரஸ்ல பதட்டப்பட்டு கேள்வி கேட்டு இல்ல நீங்க தான் பதட்டத்தை உருவாக்குறீங்க.
நாங்க இல்ல சார், அவங்க சொல்றாங்க சார். எம்பி வெங்கடேசன், திருமாவளவன் எல்லாருமே சொல்றாங்க சார் அந்த வார்த்தை.
நீ சார், திருமாவளவன் பேசுறது நியாயமா சார்? காலங்காலமாக ஹிந்து பெரும்பான்மை மக்கள் ஏற்றிய தீபத்தை தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னா அதுல என்ன சார் நியாயம் இருக்கு? நீங்க
சார், தீபம் ஏற்கனவே ஏத்தி இருக்காங்களா சார்? இன்னொரு இடத்துல ஏத்தணுங்கிறதா சார் பதட்டமா உருவாகுது.
எந்த அது தீபத்தூண் எங்க இருக்கோ அதுல மட்டும் ஏற்றினா போதும்
அதுல இது வரைக்கும் தீபம் ஏத்துனதுக்கான எந்த ஆதாரமும் நீதிமன்றத்தில் கொடுக்கப்படல சார்.
சார்.
இதுவரை
இதனால யாருக்கும் பாதிப்பு இல்லை. உங்களுக்கு என்ன சார் பாதிப்பு இருக்கு?
தர்கா நிர்வாகம் சொல்றாங்களா சார்?
இல்ல சார், அங்க தர்கா இல்ல சார், அங்க அது இருக்குது. அதுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.